பேர் அன்புடைய வணக்கம். தமிழ்நாடு வணிக சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக நாடு முழுவதும் ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்ற அடிப்படையில் இன்று முதல் அது அமலுக்கு வந்திருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு உற்பத்தியாளர்கள் எந்த வகையிலும் விலை கூட்டிவிடக்கூடாது, அதே விலையில் குறைந்த விலையில் தான் தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் அவரவர்கள் சர்வேரை ஒழுங்குபடுத்தி அந்த விலையை கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது சாமானிய சிறு கடைகள் எல்லாம் விரைவாக அதை அமல்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே அரசு இதை கண்காணிப்பு குழு ஒன்று அமைத்திருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக குற்றங்கள் செய்து ஏற்படவில்லை என்று சொன்னால் தொலைபேசி எண் தரப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளையும் ஒரு கண்காணிப்பு குழுவாக போடுவது அச்சுறுத்தலை ஏற்படுத்திவிடும். ஆகவே வணிகர் மத்தியிலே எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் விலை எத்தனை சதவீதம் குறைக்கப்படுகிறதோ, பதிமூன்று சதவீதம் குறைக்கப்படுகிறது, ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது, ஜீரோ பெர்சன்டேஜிலும் வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே பொதுமக்களுக்கு சேரக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் உள்ளன்போடு உள்ளபூர்வமாக அதை செய்திட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று அரசு எந்த வகையிலும் வணிகர்களை அச்சுறுத்தப்படாமல் வணிகர்களை பாதுகாப்போடு ஒரு ஒரு வார காலத்திற்குள் முழுமையாக சீர சீராக அது சென்றடையும். ஆகவே தொடர்ந்து இப்பொழுது இருக்கின்ற நிலைப்பாட்டில் வியாபாரிகளை பொறுத்தவரையிலே ஜிஎஸ்டி வரி குறைப்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதே போன்று மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களிடத்திலே ஏற்கனவே கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறோம். சட்ட விதிகளை எளிமைப்படுத்த வேண்டும். அவதாரம் என்ப அடிப்படையில் வியாபாரிகளை அரசு துறை அதிகாரிகளும் அச்சுறுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். ஆகவே தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உண்மையிலேயே உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறது. வியாபாரிகள் பதிமூன்று சதவீதம் குறைந்த விலை குறைக்கப்பட வேண்டும், ஐந்து சதவீதம் குறைக்கப்பட வேண்டிய விலை குறைக்கப்பட வேண்டும். வரியே இல்லாத பொருள்களை மிக குறைந்த விலையில் வாங்கி விற்பவர்கள் நாம். ஆகவே மக்களுக்கு மக்களுக்கு சேவகனாக பணியாற்றுகின்றவர்கள் தான் வணிகர்களின் அடிப்படையில் நான் முழுமையாக அந்த குறைந்த விலை பொருள் அடிப்படை மக்களுக்கும் சேர வேண்டிய பணியை அனைத்து வியாபாரிகளும் செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.